இந்திய விடுதலை போராட்டத்தை எடுத்துக்குவோம். இந்திய விடுதலை போராட்டத்தை காந்தி முன்னெடுக்கும் போது எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை, எவ்வளோ பெரிய அரசை அவர் எதிர்கொண்டார். சாதாரண மனிதர்களை திரட்டி, எளிய மக்களை திரட்டி போராடினார். ஒரு இரநூறு ஆண்டு கால ஆட்சி, ஆங்கிலேயருடைய ஆட்சி, கொடுங்கோன்மை ஆட்சி. அவன் பீரங்கியை வச்சு துப்பாக்கியை வச்சு தெ தெரு வரைக்கும் வந்து நின்றுட்டு இருக்கான். பெரிய அளவில் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறான். ஒரு இரநூறு ஆண்டு காலம் வலுப்பட்டு நின்ற ஒரு ஆட்சியை எப்படி எளிய மனிதர்களை திரட்டி காந்தி முறியடித்தார்? இவ்வளோ பெரிய ஆட்சியை நம்ம எப்படி எதிர்க்கிறதுன்னு பயப்படல. நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, நீதி இருக்குது, நேர்மை இருக்குது, நம்ம போகிறோம்ல. இப்போ நம்ம வேணால் அதே போல் நம்பணும், தமிழர்களும் வந்து கொஞ்சம் நம்பணும். ஏன்னா நாம் வந்து உலகத்துக்கே அரசுனா என்னன்னு சொன்ன ஒரு இனம் நம்ம இனம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு இனத்தில் வந்து அவன் வந்து தான் எல்லாத்தையும் செய்வான், அவங்ககிட்ட தான் நம்ம எல்லாத்தையும் பிச்சை எடுக்கணும், அவங்ககிட்ட தான் எதுவாக இருந்தாலும் கேட்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சின்ன சட்டத்திட்டம் போடணுன்னாலும் ஆளுநரையோ இல்லை டெல்லி நாடாளுமன்றத்தையோ எதிர்பார்த்து தான் இருக்கணும். அப்படின்னா தமிழ்நாட்டுக்கென்று ஒரு இறையாண்மை இல்லை, தமிழ்நாட்டில் எதையுமே தீர்மானிக்க முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் எதையுமே தீர்மானிக்க முடியாது அப்படின்ற நிலைமையில தான் இருக்கிறோம். இந்த உண்மையை புரிந்து கொண்டு தான் மக்கள் அடுத்த கட்டமாக யோசிக்கணும். அப்போ இந்த சட்டமன்றம், இந்த நாடாளுமன்றத்துக்குள்ளே நமக்கு உரிமை இல்லைன்னா இதற்கு வெளியே தான் யோசிக்கிறோம். இப்போ இதற்கு வெளியே தான் பல பேர் யோசிக்கிறாங்க. இப்போ இந்தியாவுக்குள்ளே பார்த்தோம்னா பல மாநிலங்களில் இதை பற்றிய கருத்துக்கள் வருது. இப்போ நேற்று உத்தவ் தாக்கரே சொல்லியிருக்காரு, சோவியத் யூனியன் எப்படி சிதறுகிறதோ அது போல் இந்தியாவும் சிதறக்கூடிய காலம் வரும்னு நேற்று உத்தவ் தாக்கரே பேசியிருக்கார். மம்தா பானர்ஜி போராடும் போது வங்கத்தின் சொந்த மகள்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போ என்னென்னா எல்லோருக்கும் தங்களுடைய தேசிய இனம் சார்ந்த உரிமை, தேசிய இனம் சார்ந்த பார்வை அது எல்லா இடங்களையும் வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்க ஒற்றை பெருந்தேசியம் என்ற பெயரில் ஆரியத்துவா திட்டம் போட்டு, பிஜேபி திட்டம் போட்டு, இந்தி சமஸ்கிருத திணிப்பாக இருக்கட்டும், ஒரே இந்திக்காரர்களை திணிப்பாக இருக்கட்டும், எல்லா தேசிய இனங்களும் கைப்பற்றி அழிக்கணுன்ற முடிவுக்கு வந்த பிறகு எல்லா தேசிய இனங்களும் தங்களுடைய வரலாற்றையும் தங்களுடைய வாழ்வுரிமையும் பாதுகாப்பதற்காக ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த முயற்சியால் பல வேலைகளை செய்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டிலையும் நம்ம அப்படி செய்யணும். அந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்பாற்பட்டு மக்கள் ஒன்று கூடி நின்று தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி பல உரிமைகளை மீட்டிருக்கோம். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நம்ம மீட்டதே பாருங்கள். இப்போ காவேரிக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்தி தான் நம்ம பல இதெல்லாம் மீட்டிருக்கோம். பல பிரச்சனை இப்போ வந்து ஒற்றை தீர்ப்பாயம்னு வந்தப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ச தஞ்சாவூரில் நடந்த பத்தொம்பது நாள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி அந்த ஒற்றை தீர்ப்பாயம் என்பதை தள்ளி வச்சு நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கே வரல. அதுபோல் பார்த்தோம்னா இப்போ இந்த ஸ்டெர்ல ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும் போராடி தான் நம்ம தடுத்துருக்கோம். அதுபோல் ஹைட்ரோ கார்பன் அந்த வேணான்னு சொன்னதுக்கு மிகப்பெரிய அளவில் நம்மாழ்வார் தொடங்கி அவ்வளோ பேர் போராடி அதுக்காக ஒரு வேளாண் மண்டல சட்டம் கொண்டு வந்திருக்கோம். அப்போ எல்லா உரிமையிலையும் நம்ம போராடி தான் பெற்றிருக்கோம் என்ற வரலாறு நம்ம கடந்த காலத்தில் பத்தாண்டுகள்லேயே இருக்குது.
நம்ம இங்கே.